சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்த சத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே அபார கருணாகரம். கண்ணன் கழல் இணை நண்ணும் மனமுடையீர் எண்ணும் திருநாமம் கிண்ணம் நாரணமே. Guru Channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இனிய ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துகள். ஜெயந்தி என்பது ஒரு சிறப்பான நாள். எந்த நாளிலே அஷ்டமி திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் இணைந்து வருகின்றனவோ அந்த நாளுக்கு ஜெயந்தின்னு பேரு. ஜெயந்தினா பிறந்த நாள்னு அர்த்தம் இல்ல, ஜெயம் என்னும் வெற்றியை தரக்கூடிய நாள் ஜெயந்தி. அஷ்டமி திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் ஒரு நாள்ல இணைந்து வந்தால் அது ஜெயத்தை வெற்றியை தரும். அதனால அந்த நாளுக்கு ஜெயந்தின்னு பேரு. கண்ணபிரான் இந்த பூமியில் அவதரிக்கும் போது ஆவணி மாசம் ரோஹிணி நட்சத்திரம் தேய்பிறை அஷ்டமி திதியில ரோஹிணி நட்சத்திரம் தேய்பிறை அஷ்டமி திதியில அந்த அஷ்டமியும் ரோஹிணியும் இணையக்கூடிய ஜெயந்தி என்ற நாளில் கண்ணன் வந்து அவதாரம் செய்ததாலே ஏற்கனவே ஜெயம் தருவதால் ஜெயந்தின்னு பெயர் பெற்ற அந்த நாள் மேலும் சீர்மை பெற்று ஸ்ரீ ஜெயந்தி என்று பெயர் பெற்றது. அதனால பொதுவா நாம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், ஜெயந்தினா பிறந்த நாள், அதனால நரசிம்ம ஜெயந்தி, வாமன ஜெயந்தி, வராக ஜெயந்தி எல்லாம் சொல்றோம். அது அங்க சொன்னா பரவாயில்ல, காந்தி ஜெயந்தி, நேரு ஜெயந்தி வரைக்கும் சொல்றோம். ஆனா உண்மையில் ஜெயந்தி என்பது பிறந்த நாளை குறிப்பதில்லை. ஜெயத்தை தரக்கூடிய நாள் எதுவோ அது ஜெயந்தி. அது அஷ்டமியும் ரோஹிணியும் இணையக்கூடிய நாளைத்தான் குறிக்கும். அதே நாள் அது முன்னாடியே ஜெயந்தின்னு பெயர் பெற்ற நாள். அதில் நம்ம கண்ணபிரானும் வந்து அவதாரம் செய்ததாலே இன்னும் சீர்மை பெற்று ஸ்ரீ ஜெயந்தி என்றும் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி என்றும் கோகுலாஷ்டமி என்றும் ஜென்மாஷ்டமி என்றும் கண்ணனுடைய அவதாரத்தை நம் பாரத தேசம் எங்கும், ஏன் உலகெங்கும் நாம் கோலாகலமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஏன் அந்த நாளை கொண்டாட வேண்டும் என்றால், அந்த நாளில்தான் துவாபர யுகத்தின் இறுதி பகுதியிலே, அதாவது இன்றைக்கு சுமார் ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பு கண்ணபிரான் அவதாரம் செய்தான். மதுரா என்ற க்ஷேத்திரத்திலே மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை என்று ஆண்டாள் நாச்சியார் பாடியபடி அந்த மதுரா என்ற க்ஷேத்திரத்திலே கம்சனுடைய சிறைச்சாலையிலே நள்ளிரவு நேரத்திலே தேவகிக்கும் வசுதேவருக்கும் மகனாக ஆவணி மாதம் ரோகிணி நட்சத்திரம் தேய்பிறை அஷ்டமி நள்ளிரவில் சந்திரோதயமானவாறே கண்ணபிரானுடைய அவதாரம் என்பது நிகழ்ந்தது. அன்றைக்கு கண்ணன் பிறந்தான் என்றால் இன்றளவும் நாம கொண்டாட வேண்டாமா? கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான், புது கவிதைகள் பிறந்ததம்மா, மன்னன் பிறந்தான் எங்கள் மன்னன் பிறந்தான், மனக்கவலைகள் மறந்ததம்மான்னு கோலாகலமா கொண்டாட வேண்டாமா? அது மட்டும் இல்ல, கிருஷ்ண ஜெயந்தியை வாஸ்தவமாவே எல்லாரும் கொண்டாடணும். என்ன காரணம்னா, இப்படி யோசிச்சு பாருங்களேன். ராமநவமி, ஸ்ரீராம நவமி ராமன் அவதரித்தார்.
அத கோலாகலமா கொண்டாடுறோம்னா கோலாகலம் கிடையாது, எல்லாரும் அனுஷ்டிக்கிறோம். என்ன பண்றோம்னா ராமநாமத்தை சொல்வது, ஒரு கோவிலுக்கு போவது, அது போல பானகம் நீர்மோர் இதெல்லாம் பெருமாளுக்கு சமர்ப்பிப்பது, இப்படி ஒரு விதமாக அதை அனுஷ்டிக்கிறோம். ஆனா கிருஷ்ண ஜெயந்தினா கோலாகலமா கொண்டாடுறோம். என்ன காரணம்னா, இதை பெரியோர்கள் சுவைபட ரசித்து சொல்கிறார்கள். ராமன் அவதாரம் பண்ணப்போ அவங்க அப்பா சக்கரவர்த்தி தசரதன் அவரே ரொம்ப நல்லா ராமனுடைய அவதாரத்தை கொண்டாடிட்டாராம். எனக்கு அறுபதாயிரம் வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்திருக்குங்கிற ஆனந்தத்துல தசரதன் வெகு சிறப்பாக நான்கு குழந்தைகள் பிறந்தார்கள், ரொம்ப நல்லா கொண்டாடிட்டார் தசரதன். அதுலயும் கம்பநாட்டாழ்வார் கம்பராமாயணத்துல சொல்றார், இறை தவிர்ந்திடுக பார் யாண்டு ஓர் ஏழ். தசரதன் சொல்லிட்டாராம், எப்ப எனக்கு இந்த வருஷம் குழந்தை பிறந்திருக்காங்களோ இந்த வருஷத்துல இருந்து அடுத்த ஏழு வருஷத்துக்கு மக்கள் யாரும் இன்கம் டாக்ஸே கட்ட வேண்டான்ட்டாராம். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அப்படியெல்லாம் தசரதன் கொண்டாடிட்டார். ஆனா நம்ம கிருஷ்ணாவதாரம் இருக்கே, அவதரிக்கும் போது ஒரு சிறைச்சாலையிலே அவதரித்தார். அவதரித்த அந்த நொடியே பெற்றோர்களை விட்டு பிரிந்து வளர்ப்பு தந்தையான நந்தகோபன், வளர்ப்பு தாயான யசோதை அவர்களிடம் போய் ஆயர்பாடியில வளர்றான். அங்க வளரும் போதெல்லாமும் கூட ஒருத்தி மகனாய் பிறந்து ஓர் இரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளரன்னு கம்சனுடைய விஷப்பார்வை படாமல் ஒளித்து மறைத்துத்தான் கிருஷ்ணனை வளர்த்தார்கள். கிருஷ்ணனுக்கு பெயர் சூட்டு விழா நடத்தும் போது கூட அதை ரொம்ப பப்ளிக்கா வெளியில சொல்லி நடத்த முடியல. அதனால நந்தகோபுரம் யசோதையும் கர்காச்சாரியார் என்ற புரோகிதரை வைத்து மாட்டு தொழுவத்துக்குள்ளே கண்ணனுக்கு பெயர் சூட்டு விழாவை நடத்தினார்கள். எந்த இறைவனுடைய திருநாமத்தை சொன்னால் பிறவி பிணி என்பதே அருந்து போகுமோ அந்த இறைவனுக்கு பெயர் சூட்டும் விழா மாட்டு தொழுவத்துல நடந்திருக்கு. அப்போ கிருஷ்ணன் அவதரித்த காலத்துல கிட்டத்தட்ட கம்சவதமாகும் வரை பெருசா அந்த குழந்தைய கொண்டாட முடியல. அந்த குழந்தை பாவம் நிறைய லீலைகள் எல்லாம் செய்தது. ஆனா அந்த குழந்தையை கொண்டாடக்கூடிய அவகாசமோ சூழ்நிலையோ அப்போது அமையவில்லை. அந்த குறை தீரத்தான் இப்போ நாம கிருஷ்ண பக்தர்களாக நாமெல்லாம் இப்ப எதுக்கு இருக்கோம்? அந்த குறை தீர இப்போது இந்த கிருஷ்ண ஜெயந்தி என்பதை கோலாகலமாக கொண்டாடுகிறோம். அதனாலதான் ஸ்ரீ ராமநவமியில பக்தியும் அனுஷ்டானமும் அதிகமா இருக்கும். கிருஷ்ண ஜெயந்தியில கோலாகலமும் கொண்டாட்டமும் என்பது மிகவும் அதிகமாக இருக்கும். நம்ம வீட்டுல ஒரு குழந்தை பிறந்தா எப்படி கொண்டாடுவோமோ அது போல கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடுவது என்பது வழக்கம். இப்ப இந்த கிருஷ்ண ஜெயந்தி வருகிறது. நம்ம வீட்டுல நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, முக்கியமாக ஐந்து விஷயங்கள் இந்த ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தியை அனுஷ்டிக்கும் போது கொண்டாடும் போது நம் வீட்டிலே பின்பற்ற வேண்டும். முதல் விஷயம் என்னன்னா கிருஷ்ண ஜெயந்தி விரதம். அந்த கிருஷ்ண ஜெயந்தி நாளிலே நாம் விரதம், அதாவது உண்ணா நோன்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி விரதம் அனுஷ்டிப்பது என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். காலை பிரம்ம முகூர்த்தம் விடியற் காலையிலே எழுந்து நீராடி நம்ம அனுஷ்டானங்கள் எல்லாம் பண்ணிட்டு அன்று இரவு வரை, இரவு நேரத்துலதான் அன்னைக்கு கிருஷ்ணனுக்கு பூஜை செய்வோம். அன்ற இரவு பொழுது பூஜை பூர்த்தியாகும் வரை முழுமையாக விரதம் அனுஷ்டிப்பதுங்கிறது ரொம்ப வசதி. ஏன்னா கிருஷ்ண ஜெயந்தி என்று ஒரு நாள் விரதம் இருந்தால் அதற்கு என்ன பலன்னா, ஒவ்வொரு ஆண்டும் இருபத்தி நாலு அல்லது இருபத்தஞ்சு ஏகாதசிகள் வரும். வைகுண்ட ஏகாதசி மட்டும் இல்ல, ஒவ்வொரு பதினஞ்சு நாளைக்கும் ஒரு ஏகாதசி திதி வரும். ஒரு வருஷத்துக்கு இருபத்தி நாலு அல்லது இருபத்தஞ்சு ஏகாதசி வரும். அந்த வருடத்தில் உள்ள எல்லா ஏகாதசியிலும் விரதம் இருந்தால் என்ன பலனோ அந்த பலனை கிருஷ்ண ஜெயந்தி ஒரு நாள் விரதம் இருந்தாலே பெற முடியும். அதனால கிருஷ்ண ஜெயந்தி பூர்த்தியாக பூரணமான உபவாசம் விரதம் இருப்பது வசதி. ஆனா ஒரு சிலருக்கு அவர்களுடைய உடல்நிலை காரணமாகவோ வேறு சூழ்நிலை காரணமாகவோ அப்படி முழுமையா தண்ணீர் கூட அருந்த முடியாத அளவுக்கு விரதம் இருக்க முடியலைன்னா அவர்கள் பால் உட்கொள்ளலாம், வேற திரவ பொருள்கள் லிக்விட்ஸ் உட்கொள்ளலாம், அல்லது பழம் பலகாரங்கள் அந்த மாதிரி ஏதாவது சாப்பிடலாம். இப்படி உட்கொண்டு, ஆனா பெரும்பாலும் எவ்வளவுக்கு எவ்வளவு அவர்களுடைய ஆரோக்கியம் இடம் கொடுக்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு விரதம் இருப்பது என்பது கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட்டத்தினுடைய முதல் அங்கம், முக்கியமான அங்கம். எதுக்கு விரதம் இருக்க சொல்றோம்னா, நம்ம உணவு உட்கொண்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே உண்ட மயக்கம், களைப்பு, தூக்கம் அதெல்லாம் வந்துடும். ஆனா அன்றைய தினம் முழுக்க நாம கிருஷ்ண ஸ்மரணம், கண்ணபிரானையே நமக்கு உண்ணும் சோறு பருகு நீர் தின்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணன் அப்படின்னு கண்ணபிரானை நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். அவன் லீலைகளை சிந்திக்க வேண்டும். அதற்கு வழி என்னன்னா, கொஞ்சம் உள்ள போற உணவை குறைச்சுட்டோம்னா இந்த செவிக்கு உணவு, சிந்தனைக்கு உணவு, இப்படி பகவத் அனுபவம்ங்கிறது நன்னா இருக்குங்கிறதுனால இந்த உபவாசம் விரதம் என்பது முதல் அங்கமாக சொல்லப்பட்டுள்ளது. ரெண்டாவது அங்கம் என்னன்னா பாராயணம், கீர்த்தனைகள், பஜனைகள், பாசுரங்கள், பாடல்கள் சொல்லுதல், இதெல்லாம் ரொம்ப முக்கியமான அங்கம். ரெண்டாவது அங்கம். கிருஷ்ண ஜெயந்தின்னு வந்தாச்சுன்னா கண்ணபிரானை குறித்த பஜனைகள் நன்றாக பாடலாம். நிறைய பாடல்கள் கண்ணபிரானை குறித்து எவ்வளவு பெரியோர்கள் பாடி கொடுத்திருக்கிறார்கள், அந்த பாடல்களை பாடலாம். முக்கியமாக பாராயணம்னு கண்ணபிரானை குறித்த துதிகள், ஸ்ரீமத் பாகவத புராணம், அது கண்ணனுடைய வரலாற்றையே சொல்லக்கூடிய புராணம். அந்த பாகவத புராணத்துல பத்தாவது ஸ்கந்தம் மூணாம் அத்தியாயத்தில் கண்ணபிரான் எப்படி அவதரித்தான் என்பதை விளக்கும் விதமாக ஒரு இரண்டு ஸ்லோகங்கள் சுகபிரம்மம், வியாசருடைய மகனான சுகபிரம்மம் வழங்கியுள்ளார். அந்த ரெண்டு ஸ்லோகங்களை அவசியம் நாம் சொல்ல வேண்டும். பார்த்தா அப்படியே நம்ம மடியிலேயே கிருஷ்ணன் குழந்தையா வந்த அனுபவத்தை அந்த ஸ்லோகங்கள் கொடுக்கும். என்ன ஸ்லோகம்னா, தம் அத்புதம் பாலகம் அம்புஜேக்ஷணம் சதுர்புஜம் சங்ககதாரியுதாயுதம் ஸ்ரீவத்ச லக்ஷ்மம் கலசோபி கௌஸ்துபம் பீதாம்பரம் சாந்திரபயோத சௌபகம் மகார்க வைதூரிய கிரீட்ட குண்டல த்விஷா பரிஷ்வக்த சகசிர குந்தலம் உத்தாம காஞ்சி அங்கத கங்கணாதிபீர் விரோச்சமானம் வசுதேவ ஐக்ஷத. அதாவது கிருஷ்ணன் எப்படி பிறக்கிறானா, அற்புத குழந்தையாக பிறந்தான், தாமரை கண்களோடு விளங்குகிறான், நான்கு திருக்கரங்களோடு, அந்த நான்கு கைகளிலே சங்கு சக்கரம் கதை தாமரை உள்ளிட்டவற்றை ஏந்தி கொண்டு திருமார்பிலே ஸ்ரீவத்சம் என்னும் மருவிலே மகாலட்சுமியோடு, கழுத்திலே கௌஸ்துபம் என்ற நீலநாயக கல், அந்த நீலமணியை ஆபரணமாக கழுத்திலே அணிந்து கொண்டு, இடுப்பிலே மஞ்சள் பட்டாடை அணிந்து கொண்டு, நல்ல கார் மேகம் போன்ற திருமேனி வண்ணத்தோடு, மகார்க வைதூரிய கிரீட்ட வைடூரியம் பதித்த ஒப்பற்ற கிரீடத்தை தலையிலே அணிந்து கொண்டு, அதுக்கப்புறம் அவனுடைய அந்த ஒளி இருக்கிறதே, குண்டல துஷா பரிஷ்வக்த சகசிர குந்தலம், காதுல குண்டலம் அணிஞ்சிருக்காராம். அந்த குண்டலத்தினுடைய ஒளி அவருடைய கேச பாசத்தில் அப்படியே பணி படிந்திருக்கிறது. அதுக்கு மேல சூடகமே, தோள்வளகே, தோடே, செவிப்பூவே, பாடகமே, இப்படி திருமேனி முழுக்க பல பல ஆபரணங்கள்லாம் அப்படியே பள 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 என்று ஜொலிக்க, பல பலவே ஆபரணம் பேரும் பல பலவே பல பலவே சோதி வடிவு பண்பு எண்ணில் என்று அப்படிப்பட்ட ஒரு அற்புத குழந்தையாக வந்து கண்ணன் தோன்றினான் என்பது இந்த ரெண்டு ஸ்லோகங்களின் கருத்து. அப்ப அற்புத குழந்தையாக, நீலமேக வண்ணம் கொண்டவனாக, தாமரை கண் படைத்தவனாக, அழகான கேசபாசம் கொண்டவனாக, வைடூரிய கிரீடம் அணிந்தவனாக, ஒளி வீசும் மகர குண்டலம் அணிந்தவனாக, கோவை செவ்வாய் கொண்டவனாக, கழுத்திலே கௌஸ்துபமணி, திருமார்பிலே ஸ்ரீவத்சம் என்ற மரு, அதிலே மகாலட்சுமி, நான்கு கை, சங்கு சக்கரம் கதை தாமரை, நல்ல கருநீல வண்ணம், இடுப்பிலே பட்டு பீதாம்பரம், திருமேனி முழுக்க ஆபரணங்கள். ஐயோ எவ்வளவு அழகா இருக்கு அந்த குழந்தை. இந்த ஸ்லோகங்களை பாராயணம் செய்ய வேண்டும். இல்ல வடமொழி ஸ்லோகம் கஷ்டமா இருக்குன்னா தமிழ்ல நம்ம பெரியாழ்வார் அப்படியே கண்ணன் எப்படி அவதரித்தான்ங்கிறத தமிழ் பாசுரமாக பாடியிருக்கிறார். அந்த பெரியாழ்வார் திருமொழியில் வண்ணமாடங்கள் என்று தொடங்கக்கூடிய பதிகம், அந்த பாசுரங்களை சேவிக்கலாம். அப்படியே தமிழ்ல அவ்வளவு அமுதமயமான அனுபவம். வண்ணமாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர் கண்ணன் கேசவன் நம்பி பிறந்தினில் எண்ணெய் சுண்ணம் எதிரெதிர் தூவிட கண்ணன் முற்றம் கலந்தளராயிற்றே. ஓடுவார் விழுவார் உகந்து அளிப்பார் நாடுவார் நம்பிரான் எங்குத்தான் என்பார் பாடுவார்களும் பல்பறை கொட்ட நின்று ஆடுவார்களும் ஆயிற்று ஆய்ப்பாடியே. பேணிச் சீருடை பிள்ளை பிறந்தினில் காணத்தாம் புகுவார் புக்கு போதுவார் ஆணொப்பார் இவன் நேரில்லை காண் திருவோணத்தான் உலகாளும் என்பார்களே. இப்படி தமிழ்ல பெரியாழ்வார் கண்ணன் பிறந்தான்னு கொண்டாடி பாடியிருக்கிறார். அந்த பெரியாழ்வார் பாசுரங்கள். அப்ப ரெண்டாவது அங்கம் இந்த பாராயணம். நிறைய கீர்த்தனைகள், பக்தி பாடல்கள், பஜனைகள், பாசுரங்கள், ஸ்தோத்திரங்கள், கோபால விம்சதி என்ற துதி, இது போல பல பல துதிகள் கண்ணபிரானை குறித்து உண்டு. அதையெல்லாம் நான் அப்படி அப்படியே சேவிச்சோம்னா மனசு முழுக்க கிருஷ்ணானுபவத்திலே மூழ்கும் அல்லவா? இது ரெண்டாவது அங்கம். மூன்றாவது அங்கம் என்னன்னா, கிருஷ்ண ஜெயந்தி கோலம்னு சொல்லுவோம். அதாவது நம்முடைய வீட்டு பூஜை அறையை நோக்கி நம்ம வீட்டு குழந்தையாக கண்ணன் அன்றைய தினம் நம்ம வீட்டுக்கு வரார். அன்னைக்கு வர வர அதுக்கப்புறம் போக மாட்டார், நம்ம வீட்டோடயே இருக்க போறார். என்ன ஒண்ணுன்னா, கிருஷ்ண ஜெயந்தினா எங்கேயோ மதுரால எப்பவோ துவாபர யுகத்துல யார் வீட்லயோ குழந்தை பிறந்ததுன்னு இல்ல, நம்ம ஒத்தொத்தர் வீட்டு குழந்தை தான் அந்த கண்ணபிரான். அதனால நம்ம வீட்டுல கிருஷ்ணன் வந்து அவதாரம் பண்றான், நம்ம வீட்டு பூஜை அறையில வந்து பிறக்கிறான். அதற்கு அடையாளமாக நாம என்ன பண்றோம்னா, கண்ணன் வந்தான், நம் வீட்டுக்குள்ளே நுழைகிறான் என்பதற்கு அடையாளமா வீட்டு வாசல்ல இருந்து கண்ணனுடைய அந்த திருவடி அடையாளமாக இருக்கக்கூடிய அந்த மாவு கோலம் போடுவதுங்கிறது வழக்கம். கெட்டிக்காரங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டுல யாராவது சின்ன குழந்தை இருந்ததுன்னா அந்த குழந்தையோட கால்களையே கோலமாவுல அப்படியே நினைச்சு குழந்தைய தூக்கி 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 அப்படியே நடக்க வச்சாங்கன்னா அழகா பூஜை அறை வரை அந்த கோலம் என்பது ஏற்பட்டு விடும். இந்த கோலத்தை முதல்ல போட்டது யாருன்னா கிருஷ்ணன் தான். ஒரு முறை யசோதை தயிர் கடைந்து கொண்டிருந்தாள். அந்த சமயம் கிருஷ்ணன் வந்து என்ன பண்ணா, அந்த தயிர் கடையும் மத்தை எடுத்து பானை அடிச்சு உடைச்சு புதுசா வந்த வெண்ணையை திருடி கொண்டு சென்று விடுகிறான். அப்போ அந்த தயிர் அப்படியே கீழே பானையை உடைச்சான் இல்லையா, அந்த தயிர் அப்படியே ஆறாக ஓடியது. அந்த தயிர் தோய்ந்த திருவடியோடு கொல்லையை நோக்கி கிருஷ்ணன் ஓடி போனானா. அந்த தயிர் தோய்ந்த திருவடியோடு வெண்ணையை எடுத்துட்டு கிருஷ்ணன் ஓடினானே, அப்போ அந்த காலடி சுவடுகளை பின்தொடர்ந்து பார்த்தால் இதே கிருஷ்ண ஜெயந்தி கோலம் மாதிரியே இருந்தது. இத தயிர்ல தோச்சு முத முதல்ல கிருஷ்ணன் போட்டான். நாம குழந்தையோட காலை கோலமாவுல தோச்சு நாம இப்ப போட்டு கொண்டு இருக்கிறோம். அதனால இந்த கிருஷ்ண ஜெயந்தி கோலம் என்பது நம் இல்லத்துக்குள்ளும் உள்ளத்துக்குள்ளும் கண்ணபிரான் வந்து நுழைகிறான் என்பதை காட்டுகிறது. இது மூணாவது. அப்ப ஒண்ணு விரதம் இருத்தல், ரெண்டாவது நிறைய பாராயணம் கீர்த்தனைகள் இதிலெல்லாம் ஈடுபடுதல், மூன்றாவது கோலம். நாலாவது விஷயம் என்னன்னா, கண்ணன் நம்ம வீட்டு குழந்தைன்னு சொன்னோம் இல்லையா, அதனால ஏற்கனவே நம்ம வீட்டில் உள்ள குழந்தைகளையும் கண்ணனின் வடிவமாகவே பார்ப்பது அல்லது ராதை நப்பின்னை இவர்களின் வடிவமாக பார்ப்பது என்பது வழக்கம். அதனாலதான் கிருஷ்ண ஜெயந்தி என்று நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு ஒரு கிருஷ்ணனை போல ஒரு அலங்காரம் பண்ணி கையில ஒரு புல்லாங்குழலை கொடுத்து தலையில ஒரு மயிலிறக வச்சு அந்த மஞ்சள் பட்டாடையை இடுப்பிலே அணிவித்து நெற்றியில அழகா கண்ணனை போலவே அந்த திலகத்தை அணிவித்து நம்ம குழந்தைய பார்க்கும்போது கிருஷ்ணன் தான் ஒத்தொத்தருக்குள்ளேயும் இருக்கானே, அதுவும் குழந்தை மனசுன்னா அதுக்குள்ள நிச்சயமாக பகவான் இருப்பானே, அதனால குழந்தைகளை அப்படி அலங்கரித்து பார்த்தல். அது போல பெண் குழந்தைகளுக்கு ராதகை போல அல்லது ஆழ்வார்கள் நப்பின்னை பிராட்டி என்று பாடியிருக்கிறார்கள். அந்த நப்பின்னை என்ற ஆயர்குல பெண் கண்ண மகாலட்சுமியின் அம்சமாகவே கண்ணனுக்கு ஜோடியாக தோன்றியவள். அந்த நப்பின்னையாக இப்படியெல்லாம் குழந்தைகளை அலங்கரித்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு தனி ஆனந்தம். இது கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட்டத்தின் நான்காவது அங்கம். ஐந்தாவது முக்கியமான அங்கத்துக்கு வருவோம். பகல் பொழுது முழு முழுக்க இதெல்லாம் பண்ணிடுறோம். நம்ம காலை எழுந்து விரதம் ஆரம்பிப்பதிலேருந்து அப்புறம் வீட்டுல கோலம் போடுறது, இந்த பாசுரங்கள், இந்த ஸ்லோகங்கள் இதெல்லாம் பாராயணம் செய்வது, குழந்தைகளுக்கு அலங்காரம்.
அனைத்தும் செய்து விடுகிறோம். அவ்வாறே அருகில் உள்ள திருக்கோவிலுக்கு போறோம். அங்கே போய் பகவானை கண்ணபிரானை சேவிக்கிறோம். கிருஷ்ணன் கோவில் பக்கத்துல இல்லைன்னா எந்த பெருமாள் கோவில்ல வேணாலும் போய் அன்று பெருமாளை வழிபடலாம். பெருமாளுடைய அவதாரம் தானே கிருஷ்ணன். இதெல்லாம் பகல்ல ஆயிடுது. இனி இரவு பொழுதுதான் முக்கியமான வழிபாடு என்பதே இருக்கிறது. ஏன்னா கிருஷ்ணன் நள்ளிரவில் அவதாரம் செய்தார். அதனால அஞ்சாவது அங்கம் என்னன்னா கிருஷ்ண ஜெயந்தி பூஜை. இந்த பூஜை என்பது நள்ளிரவிலே செய்ய வேண்டும். ராத்திரி பன்னெண்டு மணிக்கு நள்ளிரவுல அந்த பூஜை செய்யணும். அவ்வளவு லேட்டா செய்ய முடியாதுன்னு சொல்பவர்கள் சந்திரோதயமான பின், மாலை நேரம் சந்திரன் உதித்த பின் சந்திரோதயம் ஆனதுக்கு அப்புறம் பண்ணலாம். ஆனா ரொம்ப வசதி நள்ளிரவில் பூஜை செய்வது என்பதுதான் வழக்கம். சரி, அந்த பூஜையை நாங்க எப்படி செய்யணும்னா, உங்கள் வீட்டிலே கண்ணபிரானுடைய ஒரு விக்கிரகமோ அல்லது சாலக்கிராம திருமேனியோ அல்லது ஒரு படமோ, அது அவரவருடைய குடும்ப வழக்கத்தை பொறுத்தது. அப்ப ஏதோ ஒரு வடிவில், அது ஒரு ராதையோடு கூடிய கிருஷ்ணனா இருக்கலாம், ருக்மிணி சத்யபாமாவோடு கூடிய கிருஷ்ணனா இருக்கலாம், நப்பின்னை கண்ணன் அப்படி இருக்கலாம், ஒரு ராஜகோபாலனாக இருக்கலாம், குழலூதும் கண்ணனாக, எந்த திருக்கோலத்தில் இருந்தாலும் எல்லாமே வசதி தான். அப்படி கண்ணபிரானுடைய ஒரு வடிவம், அந்த கண்ணனை எழுந்தருளை பண்ணி கொண்டு முக்கியமான சில உபச்சாரங்கள் பண்ண வேண்டும். முக்கியமா என்னன்னா, இப்போ ஒரு விக்கிரக வடிவில கிருஷ்ணன் இருக்காருன்னா அவருக்கு புத்தாடை அணிவிக்க வேண்டும். நம்ம பிறந்த நாள்னா நம்ம புது ட்ரெஸ் வாங்குறோமா இல்லையா? அப்ப பகவானுக்கு அன்றைய தினம் அவதார நன்னாள், அதனால புத்தாடை கண்ணனுக்கு அணிவிக்க வேண்டும். அதுக்கப்புறம் சந்தனம் பூச வேண்டும் பகவானுக்கு. அதுக்கப்புறம் பூக்கள், புஷ்பங்கள், முக்கியமா பகவானுக்கு உகந்தது துளசி. துளசி மாலை சமர்ப்பிக்கலாம். அது போல பூக்களை பொறுத்தவரை பவழமல்லிப்பூ, நந்தியாவட்டை பூ, பெரியாழ்வார் பாடியிருக்கிறாரே செண்பக மல்லிகையோடு செங்கழு நீர் இருவாட்சி எண்பகர் பூவும் கொணர்ந்தேன்னு. அப்ப செண்பகப்பூ, மல்லிகை பூ, தாமரை பூ, இது போல எல்லா விதமான பூக்கள், அந்த பூக்களாலான மாலைகள், அந்த மாலைகளை சாத்தி கிருஷ்ணனுக்கு அலங்காரம் பண்ணணும். துளசி என்பது ரொம்ப முக்கியம். துளசி மாலை பகவானுக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அதனால அதுவும் அணிவிக்கிறோம். எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் இப்பதான் முக்கியமா பிரசாதம். கிருஷ்ணன், குழந்தை கிருஷ்ணன் பிறந்திருக்கான். அவன் சும்மா விட்டாலே வீடு வீடா போய் ஏதாவது திருடி வெண்ணெய் உள்ளிட்ட பொருள்களை எல்லாம் சாப்பிடக்கூடியவன். வெண்ணெய் மட்டுமா, கண்ணல் லட்டு வத்தோடு சீடை காரள்ளின் உண்டை இவை கலந்திட்டு என்னகம் என்று நான் வைத்து போந்தேன், இவன் புக்கு அவற்றை பெருத்தி போந்தான் என்று பெரியாழ்வாருடைய பாசுரம். வீட்டுல என்ன பலகாரம் பண்ணி வச்சாலும் நம்ம வந்து திருடுற ஆளாச்சே நம்மாள் கிருஷ்ணன். அதனால கிருஷ்ண ஜெயந்திக்கு நிறைய பலகாரம். ஸ்ரீராம நவமின்னா அது வெறும் பானகம் நீர்மோரோட ஓகே, அவ்வளவுதான். ஆனா கிருஷ்ண ஜெயந்தியை பொறுத்தவரை நிறைய பலகாரங்கள். குறிப்பா முக்கியமா பண்ண வேண்டியது என்னன்னா வெள்ளச்சீடை, உப்புச்சீடை, முறுக்கு, இந்த பலகாரங்கள் கட்டாயம் இருக்கணும். அதுக்காக இதுதான் இல்ல, பதினாறு வகை, முப்பத்தி ரெண்டு வகை, எவ்வளவு முடியுமோ அத்தனையும் பண்ணலாம். அப்படிப்பட்ட பலகாரங்கள். இன்னொரு பக்கம் பழங்கள். பழ வகைகள்ல கிருஷ்ணனுக்கு நாகப்பழம்னா ரொம்ப பிடிக்கும்.
ஏன்னா வந்து இது பூர்வாச்சாரியர்களுடைய நூல்கள்லயே பார்க்கிறோம். அதாவது கண்ணபிரான் என்ன பண்ணானா, ஒரு ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்து ஆச்சாரியர் அவருடைய கனவிலே தோன்றி, என் பெயர் ஆயர் தேவு, எனக்கு நீங்கள் நாகப்பழம் தாருங்கள், நாகப்பழம் தாருங்கள் என்று போய் கேட்டான் என்ற வரலாறை பார்க்கிறோம். நாகப்பழம் என்பது கிருஷ்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும். கிருஷ்ணாவதாரத்திலும் ஒரு நாகப்பழம் விற்கும் பெண்மணிக்கு கிருஷ்ணன் மோட்சமே கொடுத்தான் என்ற வரலாறு பார்க்கிறோம். அதனால நாகப்பழம் கண்ணன் விரும்பக்கூடிய பழம், அந்த நாகப்பழம் சமர்ப்பிக்கணும். அதுக்கப்புறம் கேட்கவே வேண்டாம், தான் வெண்ணெய் திருடனாச்சே, அதனால பால், தயிர், வெண்ணெய் உள்ளிட்ட அந்த பசுமாட்டிலிருந்து வரக்கூடிய எல்லா பொருள்கள், ஏன்னா கன்று மேய்த்து இனிதுகந்த காளா என்று பசுக்களை மேய்க்கும் ஆயனாக கண்ணன் இளம் பிராயத்தில் விளங்கினான் அல்லவா. அதனால பால், தயிர், வெண்ணெய் இது போல பசுக்களிலிருந்து வர வரக்கூடிய எல்லா பொருளுமே அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால பலகாரங்கள்ல கூட இந்த மில்க் ஸ்வீட்ஸ்ன்னு சொல்றோம் பாருங்க, இந்த பால், தயிர், நெய் இது கொண்டு செய்யப்பட்ட பலகாரங்கள் இதெல்லாம் சமர்ப்பிக்கணும். வெண்ணெய் ரொம்ப முக்கியம், இல்லைன்னா அவனே வந்து திருடிடுவான். அதனால வெண்ணெய் அவசியம் சமர்ப்பிக்க வேண்டும். எல்லாத்துக்கும் மேல அவல். ஏன்னா அந்த குசேலர் என்ற கண்ணனுடைய நண்பர் ஒரு நாலு கைப்பிடி அவல் தான் கண்ணனுக்காக கொண்டு போனார். அவர் அதை சமர்ப்பிக்க அவரே கொஞ்சம் தயங்கினார். ஆனா கிருஷ்ணனே அவர் இடுப்புலேருந்து அப்படி பிடுங்கி குடுன்னு வாங்கி அந்த அவலை தானும் சாப்பிட்டு ருக்மிணி பிராட்டிக்கும் கொடுத்தான் அல்லவா. அதனால அவல், அது போல பொருள் விளங்கா உருண்டை, இது போன்ற பண்டங்கள் நிறைய பக்ஷணங்கள் பண்ணி கண்ணபிரானுக்கு சமர்ப்பித்து இந்த பூஜை பூர்த்தியானவாறே சில சிலருடைய இல்லங்கள்ல அவர்களின் வழக்கப்படி சாதமும் சேர்த்து நிவேதனம் செய்வார்கள். சில பேர் இந்த பலகாரங்கள் மட்டும் செய்வார்கள். என்னென்னலாம் பெருமாளுக்கு நிவேதனம் பண்ணோமோ பூஜை பூர்த்தியானதுக்கு அப்புறம் கண்ணன் பிறந்தான் என்ற மகிழ்ச்சியோடு கண்ணனுடைய பிரசாதத்தை உட்கொண்டு அன்றைய விரதத்தையும் கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட்டத்தையும் பூர்த்தி பண்றோம். கொண்டாட்டம் பூர்த்தியானாலும் கண்ணன் என்றென்றும் நம் உள்ளத்தை விட்டு நீங்க மாட்டான், எப்போதும் நம்மோடு இருந்து கொண்டே இருக்க போகிறான். நம் வீட்டிலே நித்தியவாசம் பண்ணுவான். இப்படிப்பட்ட ஐந்து அங்கங்களோடு கிருஷ்ண ஜெயந்தி நன்னாளிலே கண்ணபிரானை வழிபடுவோருக்கு என்ன பலன் அப்படின்னா, அவர்களுக்கு கிருஷ்ணனை போலவே ஒரு குழந்தை அவர்கள் வீட்டில் வந்து பிறக்குமா. மேலும் அந்த விரதம் இருந்தால் மொத்த ஏகாதசி, ஒரு வருடத்தில் உள்ள எல்லா ஏகாதசியிலும் விரதம் அனுஷ்டித்த பலன் கிடைக்கும்னு பார்த்தோம். அது மட்டும் இல்ல, கிருஷ்ண ஜெயந்தி என்று இப்படி வழிபாடு செய்வோருக்கு அவர்கள் வீட்டில் கண்ணபிரானை போலவே ஒரு சுட்டி குழந்தை வந்து பிறக்கும். அழகான குழந்தையாக, அறிவுமிக்க குழந்தையாக, இறையருள் பெற்ற குழந்தையா, பக்தி மிக்க குழந்தையா ஒரு நல்ல குழந்தை வந்து அவர்கள் இல்லத்தில் பிறக்கும். அது மட்டும் இல்ல, கண்ணனுடைய அனுகிரகம் இருந்தால் அனைத்து விதமான வளங்கள், இம்மை மறுமைக்கான எல்லா செல்வங்கள் எல்லாமே கிருஷ்ணனுடைய அருளாலே நமக்கு நிறையும். அதனால கண்ணன் அவதரித்த அந்த நன்னாளிலே நம் கண்ணாக இருக்கக்கூடிய அந்த கண்ணபிரானை போற்றுவோம். கண்ணன் கழலினை நண்ணும் மனமுடையீர் எண்ணும் திருநாமம் திண்ணம் நாரணமே. நன்றி, வணக்கம்.